இருவாச்சி பறவை எந்த மாநிலத்தோட பறவை சொல்லுங்க?
தெலுங்கானா. தெலுங்கானா.
இல்ல, கேரளா. ஒரு கை எழுப்புங்க, கை கரவழி எழுப்புங்க. ஒரு இருவாச்சி பறவை வாழ்நாளில் ஒரு ஆண் பறவையோடு, ஏமா இது கவனிக்கணும், இந்த தகவல் உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு இருவாச்சி பறவை ஒரு ஆண் துணையை ஒரு பெ பெண் துணையை சேர்ந்து அவர்கள் அடை காத்து அவர்கள் வாழக்கூடிய இடம் ஒரு பெரிய மரத்தில் இருக்கிற ஒரு பொந்து. அவங்க கூடு கட்ட தெரியாது, பெரிய மரத்தில் இருக்கிற ஒரு பொந்தை தேர்வு செய்கிறது. முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கின்ற பருவத்தில் இருவாச்சி பறவை தன்னுடைய முட்டையை அடை காப்பதற்கு தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை இறகுகளையும் அதனுடைய மூக்கல் மூக்காலேயே குத்தி குத்தி வெளியே தள்ளிடும். வெறும் உடல் மட்டும் அது உள்ளே போய் உக்காந்துக்குது. பிறகு அது அடை காத்து அந்த தொண்ணூறு நாளுக்கு பிறகு குஞ்சு வளர்க்கின்ற வரை ஆண் குருவி ஆண் இருவாச்சி கொண்டு போய் அதுக்கு தீனி கொடுக்குது. அப்போ தீனி என்னென்ன தேவைப்படுது? ஒரு அத்திப்பழம் தேவைப்படுது, ஒரு பல்லி தேவைப்படுது, ஒரு பூரான் தேவைப்படுது, ஒரு அரணை தேவைப்படுது. இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குது. அந்த பொந்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த பெண் இருவாச்சி மறுபடியும் அதுவும் அதனுடைய குஞ்சுகளையும் போடக்கூடிய அந்த கழிவுகளை மூக்காலேயே எடுத்து வெளியே போட்டுடுது. அதனால்தான் இருவாச்சி பறவையை காடுகளிலே எந்த வேட்டைக்காரனும் வேட்டாடக்கூடாது சட்டம் இருக்கு. ஒரு ஆண் குருவியை ஒரு வேட்டைக்காரன் சுட்டுட்டானா என்ன ஆகும்? அந்த பெண் குருவி குஞ்சுகளுக்கு உணவுலாம் போயிடும். அந்த பெண் குருவி வடை காக்கின்ற பொழுது இறகுகளை வெளியே எடுத்து விட்டு உள்ள போகும்போதே அங்க இருக்கிற களிமண்ணை கொண்டு அந்த வலையை மொத்தமாக மூடி விடுகிறது. ஒரு சின்ன துவாரம் ஒரு உணவு கொடுப்பதற்கு மட்டும் ஏன் மூடுறான்னா மறுபடியும் பாம்பு தொல்லை அங்க இருக்கு. குஞ்சு பொறித்து அந்த கூட்டை உடைத்து கொண்டு அந்த இருவாச்சி குஞ்சுகள் கீழே விழுகின்ற பொழுது கடைசியாக அந்த ஆண் இருவாச்சி மறுபடியும் ஒரு அத்திப்பழத்தை கொண்டு போய் அந்த பெண்ணுக்கு கொடுத்து அந்த பெண் இருவாச்சியை கூட்டிக் கொண்டு வெளியே வருகிறது. ஆனால் இந்த பறவைகள் இருக்கக்கூடிய அந்த வாழ்வியல் முறை நம்ம இடத்துல இல்லை. காடுகளிலே இது நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அத்தனை பேரும் ஒரு பறவைகள் போல உணர்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டு முடிச்சுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.